நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது சுழற்சியானது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் தொடர்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் சரி, அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சரி, அது மேற்கு வடமேற்கு திசையில் பயணிக்க முற்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதில் மேற்கு நோக்கிய நகர்வு சற்று கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். தற்பொழுது பெரும்பாலான மாதிரிகள் அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளில் ஓரளவிற்கு துல்லியத்தன்மையை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக பதினோராம் தேதி வாக்கில் அது இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொள்ள முற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இலங்கைக்கு அருகிலனாக்கா கிட்டத்தட்ட தமிழக கடலோர பகுதிகளுக்கும் நெருக்கத்தில் தான், குறிப்பாக டெல்டாவிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது நிலை கொள்ள முற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. ஆகையினால் பதினோராம் தேதி வாக்கில், அதான் நாளை மறுநாள், டெல்டாவின் கடலோர பகுதிகளின் சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கே டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மழை பதிவாக தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதே போல் வடகடலோர மாவட்டங்களுக்கும் நாளை மறுநாள் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட புதுச்சேரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களாக இருக்கட்டும், விழுப்புரம் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், சீர்காழி பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் உட்பட நம்ம கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளின் பல இடங்களாக இருக்கட்டும், இவை தவிர்த்து சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். எதனாலனாக்கா இது வந்து ஒரு அகண்ட சுழற்சியாக இருக்கிறது. இந்த அகண்ட சுழற்சியானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எவ்வாறாக அமைகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது எந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மிக அதிகமாக பதிவாகும் அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரிய வரும். இப்போதைக்கு பார்த்திங்கனாக்கா பொதுவாகவே வடகடலோர மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாது அந்த சுழற்சியினுடைய தாக்கமானது கிட்டத்தட்ட தரைப்பகுதிகளிலிருந்து இல்லை கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரத்தி எண்ணூறு மீட்டர்கள் வரையில் பரவி காணப்படுகிறது. ஆகையினால் இந்த சுழற்சி நிச்சயமாக தமிழக கடலோரத்திற்கு நெருக்கத்தில் வருவதற்கு முன்பாகவே தமிழக கடலோர பகுதிகளின் சில இடங்களில் மழையை பதிவு செய்ய தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதன் பிறகு வடக்கு இலங்கையை நெருங்கிய பிறகு பார்த்திங்கனாக்கா அதனுடைய டைரக்ஷனில் சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மாதிரிகள் வந்து காட்டி கொண்டு இருக்கிறது. ஒரு மாதிரி பார்த்திங்கனாக்கா அது மன்னார் வளைகுடா பகுதிகளுக்கு நெருக்கத்தில் நிலை கொண்டு அல்லது பாக்குடா பகுதிகளுக்கு நெருக்கத்தில் நிலை கொண்டு அதன் பின்னர் அது அரபிக்கடல் பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பை வெளிப்படுத்தி வருகிறது. இது எப்படியும் வடகடலோர மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறதுல மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க முடியாது. டெல்டாவிலும் கனத்த மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நேற்றைய தினமே நான் வந்து சென்னைக்கு வந்தவுடன் ஒரு காணொலியை பதிவு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் என்னோடய குரலை கேட்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ உடல்நிலை சரியில்லை. ஸோ அதனால தான் வந்து பதிவு பண்ண முடியல. அடுத்த சுழற்சி உருவாகுது இல்லையா, அதாவது இந்த சுழற்சிக்கு பின்னர் மீண்டும் ஒரு சுழற்சியானது உருவாக இருக்கிறது. அதனுடைய நகர்வுகளை நம்ம அப்புறமேல் பார்த்துக்கலாம். இப்போ இந்த சுழற்சியினால் எங்கெங்கே மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது தான் முக்கியம். வடகடலோர மாவட்ட மழை வாய்ப்புகள் என்பது உறுதி தான். அதன் பிறகு அது அந்த வடக்கு இலங்கைக்கு அருகாமையில் நிலை கொண்டு இருக்கும் பொழுது புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில், தஞ்சை மாவட்ட கடலோர பகுதிகளில், டெல்டாவின் பல்வேறு இடங்களிலும் கனமழை முதல் மிக கனமழைக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதன் பின்னர் பார்த்திங்கனாக்கா ராமநாதபுரம் மாவட்டத்திலும் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். அது மன்னார் வளைகுடா பகுதிகளை அடைந்து குமரிக்கடல் பகுதிகளை அடைந்து அரபிக்கடல் பகுதிகளை அடைகிறதா, அல்லது அது மன்னார் வளைகுடா பகுதிகளிலிருந்து டைரெக்டாக நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி அரபிக்கடல் பகுதிகளை அடைகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். எழுச்சியானது பொறுமையாக தான் நகர்ந்து வருகிறது. நாளைக்கு அதனுடைய நகர்வுகளில் வேகம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் திருபுவனம் சிவகங்கை மாவட்டம் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. காரியப்பட்டி விருதுநகர் மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், தானியமங்கலம் மதுரை மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், லால்குடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், குடுமியான்மலை புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், இடையப்பட்டி மதுரை மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே, இது வந்து ரொம்ப குறுகிய நிமிடம் எடுத்துக்கொண்ட காணொளி தான். இந்த மழை பதிவாக தொடங்கக்கூடிய நேரத்தில் முன்ன பின்ன மாறுதல்கள் இருக்கலாம். கொஞ்சம் முன்பாகவே கூட தொடங்கிடலாம், இல்லை கொஞ்சம் பின்பாக கூட தொடங்கலாம். ஏன்னா அந்த சுழற்சி அகண்ட நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால தான் இதை நான் இங்கே முன் வச்சுக்கிறேன். பட் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.